வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
திருச்செங்கோட்டில் புதியதாக பொறுப்பேற்றுள்ள வருவாய் கோட்டாட்சியர் அவர்களை இ ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்கள் நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார். நாமக்கல் மாவட்டம் ஆலாம்பாளையம் காகித ஆலை சாலை தாஜ் நகரில் அருள்மிகு கொங்கு திருப்பதி திருக்கோவில் திறப்பு விழா நடைபெற்றதை தொடர்ந்து K M D K M L A அவர்கள் நேரில் சென்று சுவாமி தரிசனம் செய்தார். திருச்செங்கோடு நகராட்சி அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோவில் தேரோடும் வீதிகளில் ஒரு பகுதியான தெற்கு ரத வீதியில் இரண்டாம் கட்ட புதைவிட மின்பாதை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையில் K M D K M L A அவர்கள் கலந்து கொண்டு பணியினை துவக்கி வைத்தார். மோகனூர் ஒன்றியம் எஸ் வாழவந்தி சின்ன கரிசபாளையம் வழியாக புதிய வழித்தடத்தில் பேருந்து துவக்க விழாவில் K M D K Namakkal M P அவர்கள் கலந்து கொண்டு பேருந்தை கொடியசைத்து துவக்கி வைத்தார். திருப்பூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களின் ஆலோசனையின்படி K M D K Namakkal பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் மற்றும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஏ கே பி சின்ராஜ் அவர்களின் வழிகாட்டுதலின்படி பல்லடம் டிஎஸ்பி சுரேஷ்குமார் அவர்களின் ஒருங்கிணைப்பில் திருப்பூர் மாவட்டம் பொங்கலூர் ஊராட்சி மாதப்பூர் அருகே திருச்சி கோவை நெடுஞ்சாலையில் அமையவிருக்கும் சுங்கச்சாவடி குறித்து கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் மாவட்ட செயலாளர் எக்ஸ் மாவட்ட கவுன்சிலர் கரைப்புதூர் கொங்கு ராஜேந்திரன் தலைமையில் பேச்சுவார்த்தை சுமூகமாக முடிவுற்றது. நாமக்கல் மோகனூர் ஒன்றியம் கொமாரபாளையம் ஊராட்சியில் மாவட்ட ஊராட்சி நிதியில் அறுபதாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைக்க நடைபெற்ற பூமி பூஜையில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்கள் கலந்து கொண்டு பணிகளை துவக்கி வைத்தார். பதினாறு வயதுக்குட்பட்ட சிறார்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்த தடை விதிக்க மலேசிய அரசு முடிவு. நிதி மோசடிகள், பாலியல் துஷ்பிரயோகம் போன்ற ஆன்லைன் அபாயங்களிலிருந்து சிறார்களை பாதுகாக்கும் வகையில் வழிமுறைகளை வகுத்து வருவதாக அந்நாட்டு அரசு கூறியுள்ளது. ஈரோடு மாவட்டம் பூங்குறிச்சி நண்பர்கள் சார்பாக ஆண்கள் மற்றும் பெண்கள் கபடி இறுதிப் போட்டி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தமிழக அமைச்சருடன் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் மாநில இளைஞரணி செயலாளர் சூரியமூர்த்தி அவர்கள் கலந்து கொண்டார். உச்சநீதிமன்றத்தின் ஐம்பத்தி மூன்றாவது தலைமை நீதிபதியாக இன்று பதவியேற்கிறார் சூரியகாந்த். அடுத்த பதினைந்து மாதங்கள் பதவியில் நீடிப்பார். வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி சென்னைக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுத்தது சென்னை வானிலை ஆய்வு மையம். சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், விழுப்புரம் உள்ளிட்ட ஏழு மாவட்டங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்பு.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.